எப்போதும் வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடித்து வரும் விஜய் ஆண்டனிக்கு ரொமான்ஸ் மட்டும் செட் ஆகாத ஒன்றாகவே இருந்து வந்தது. அந்த குறையை சரிசெய்ய வேண்டும் என்கிற முனைப்போடு அவர் நடித்துள்ள திரைப்படம்தான் ரோமியோ. இப்படத்தை புதுமுக இயக்குனர் விநாயக் வைத்தியநாதன் இயக்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஷாருக் கான் மற்றும் அனுஷ்கா சர்மா நடிப்பில் வெளியான rabnebanadjodi படத்தின் சாயலில் உருவாகியுள்ளது இப்படம். மலேசியாவில் வேலை செய்து சொந்த ஊருக்கு திரும்பும் விஜய் ஆண்டனிக்கு திருமணம் செய்து வைக்க அவருடைய பெற்றோர்கள் முடிவு செய்கிறார்கள். அதனால் சினிமாவில் கதாநாயகியாக நடிக்க ஆசைப்படும் மிருணாளினி ரவியே விஜய் ஆண்டனிக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். ஆனால் மிருணாளினி ரவிக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாததால் விவாகரத்து செய்ய முடிவு செய்கிறார். இதனிடையே மனைவியே ஒரு தலையாக காதலிக்கத் தொடங்கும் விஜய் ஆண்டனி மனைவிக்கு பிடித்தவராக மாற முயற்சி செய்கிறார். இறுதியில் இவர்கள் இருவரும் இணைந்தார்களா இல்லை பிரிந்தார்களா என்பதே படத்தின் மீதி கதை. சமீப காலமாக வெளியான விஜய் ஆண்டனி படங்களுக்கும் இந்த படத்துக்கும் நிறையவே வித்தியாசம் உள்ளது. அவரின் நடிப்பும் இசையும் இந்த படத்துக்கு பெரிய பலமாக அமைந்துள்ளது. இவருக்கு அடுத்தபடியாக மிருணாளினி ரவி தனக்கு கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி நடிப்பில் ஸ்கோர் செய்திருக்கிறார். மேலும் இந்த படத்தில் லவ் குருவாக வரும் யோகி பாபு மற்றும் வி டி வி கணேஷ் உள்ளிட்டவர்களின் காமெடி காட்சிகள் ரகளையாக உள்ளது. இயக்குனர் விநாயக் வைத்தியநாதன் ஜாலியான படத்தை ரசிகர்களுக்கு கொடுத்தால் போதும் என நினைத்து உழைப்பை கொட்டியிருப்பது தெரிகிறது. விஜய் ஆண்டனியின் இந்த படத்தை தியேட்டருக்கு சென்று பார்க்கும் ரசிகர்களுக்கு நிச்சயம் போர் அடிக்காது.